Welcome to all. நம்ம sbo போர்ட்டலில் இன்றைக்கி நியூ ஒரு அப்டேஷன் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி sboவில் சொன்ன விஷயந்தான், நம்ம மூணு விதமான கேட்டகரியில் மூணு விதமான ஒர்க் எல்லோரும் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஒர்க் வந்து நம்மளால் அதுக்கான ஆப்ஷன் எக்யூப்மெண்ட் இருக்குது, பட் அந்த ஒர்க்கு நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம form ஃபில் பண்ணி செலக்ட் பண்ணி வர மாதிரி இருக்கும். மற்றவங்களும் ஆட்டோமேட்டிக்காக மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கில் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும், அதிகமான மக்கள். சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷனுக்கும் form ஃபில் பண்ணி கம்பெனி செலக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த form வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அந்த form எப்படி நம்ம ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து போர்ட்டல் பேஜில் லாகின் பண்ணுறோம். நம்மளோட ஸ்டாஃப் ஐடி போட்டு welcome பேஜில் இந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ இதில் first option, so digital task application இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் நம்மளுக்கு வந்து நேம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ப்ரொஃபைல் நேம் அதாவது ஸ்டாஃப் ஐடியும் வந்துடும். சூஸ் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து digital content writer, digital influencer. So இதுக்கெல்லாம் யாரெல்லாம் விருப்பப்படுறவங்க, விருப்பப்படுற மீன்ஸ் இதுக்கான விஷயங்கள் எல்லாமே நம்மகிட்ட இருக்கணும். இதுக்கு என்ன எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி பிளானில். இதுக்கான எலிஜிபிள் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கணும். அதோடு இது எப்படிலாம் வீடியோ மேக் பண்ணுறது இல்லை கண்டென்ட் ரைட் பண்ணுறதுன்ற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரியான பர்சன் மட்டும் இதை form ஃபில் பண்ணுங்கள். மற்றவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இன்கம் அதிகமாக வருதுன்றதுனால இதை யாரும் சூஸ் பண்ண வேண்டாம். நம்மளால் முடியும் தெரியும் அப்படின்னா மட்டும் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரில் ஆல்ரெடி பிளானில் சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் ஒன்ஸ் நான் சொல்லிடுறேன். அதாவது பர்சனல் கம்ப்யூட்டர், லேப்டாப், சரிங்களா, அது இருக்கணும். அதோட வந்து பர்சனலாக நம்மளோட ஓன் வெப்சைட் இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக், வெப்சைட் ஆர் பிளாகு ஓனாக இருக்கணும். ரைட்டுங்களா? ஸோ இந்த நாலு விஷயமும் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க இதை செலக்ட் பண்ணலாம். ஏன்னா மொபைல் இருக்குது சார் பண்ணலாமான்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா மொபைலில் வந்து கண்டென்ட் வந்து அத்தனையும் கிளியராக வருமா அப்படின்றது சாத்தியம் இல்லை. பட் இந்த ரெண்டுத்துலேயும் தான் கிளியராக வரும்னு இருக்காங்க. ஸோ அதனால் கம்பல்சரி இந்த ரெண்டு விஷயம் இருக்கிறவங்க மட்டுமே அந்த ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரை சூஸ் பண்ணுங்கள். செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். இதில் வந்து நம்ம கம்பல்சரி ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதுமானது. அப்புறம் யூடியூப் சேனல், அப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் பிஸ்னஸ் அக்கௌண்ட். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் ஃபேஸ்புக் பேஜ். இந்த மூணுத்தில் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் இருக்கிற விஷயம் எப்படிலாம் உங்களுக்கு மேக் பண்ண தெரியும், பண்ண முடியும் அப்படின்னால் மட்டும் Digital Influencer form வந்து ஃபில் பண்ணுங்கள். சரிங்களா? நான் Digital Influencer Form வந்து எப்படி ஃபில் பண்ணுறது நம்ம பார்ப்போம். ஸோ இதை நான் இப்போ சூஸ் பண்ணுறேன். ஸோ சூஸ் பண்ணதுமே என்டர் your YouTube channel அல்லது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ். ஸோ இதில் வந்து அதுக்குன்னு ஒரு URL number இருக்கும், லிங்க் இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே ஃபஸ்ட்டு இடத்துல நம்ம கொடுக்கணும். ரைட்டுங்களா? ஸோ நான் வந்து யூடியூப் சேனலோட லிங்க் தான் கொடுக்க போகிறேன். ஸோ அதை எப்படி எடுக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
ஸோ இது Facebook page, sorry YouTube page. இதில் வந்து பார்த்திங்கன்னா யூன்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த இடத்த நீங்கள் வந்து டச் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது அப்புறம் இங்கே டச் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? ஸோ இந்த இடத்துல டச் பண்ணதுக்கப்புறம் ஸோ இங்கே 3 டாட் இருக்குது இல்லைங்களா? இங்கே டச் பண்ணிங்க அப்படின்னா ஷேர் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி லிங்க்னு வரும். ஸோ அந்த லிங்க்கை டச் பண்ணுங்கள், காப்பி ஆகிடுச்சு, ரைட்டுங்களா? ஸோ அந்த லிங்க்கை எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே போட்டுருவோம், ரைட்டுங்களா? ஓகே, பேஸ்ட்னு கொடுத்தாலும் பேஸ்ட் ஆகும், லாங் ப்ரெஸ் பண்ணி. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட என்டர் your YouTube சேனலோட நேம், ரைட்டுங்களா? இது யூடியூப் சேனலோட நேம் வந்து இங்கே இருக்குது இல்லைங்களா, கோல்டன் பீக்குன்னு. ஸோ இதுதான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ உங்களோடது என்னவோ அது கொடுத்துருங்க, Golden Peak, Golden Peak. Enter video content category. நம்ம வந்து என்ன கேட்டகரியில் நம்ம வீடியோ கொடுக்க போகிறோம் ஒரு நாளும் அப்படின்றது. ஸோ இப்போ கொடுக்குறது தான் லைஃப் லாங் கொடுக்கணுமான்றது இல்லை. ஜஸ்ட்டு இப்போ நம்ம என்ன கொடுக்குறோம்னு நினைக்கிறோமோ அதை நம்ம கொடுக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு இல்லை சார் நான் இது வந்து இன்னும் பெட்டராக செய்வேன் அப்படின்னா நம்ம மாறிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஸோ நான் வந்து மோட்டிவேஷ்னல் கொடுக்குறேன், மோட்டிவேஷ்னல், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன டேட்டில் நம்ம க்ரியேட் பண்ணோம், அந்த சேனல் இருக்குல்லையா, என்ன டேட்டில் க்ரியேட் பண்ணோம் அப்படின்றது மந்த்து, டேட்டு, இயர் அதெல்லாம் வரும், டைம் வரும். ஸோ டைம் அந்தளவுக்கு நம்ம அக்யூரேட்டாக போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ டேட்டும் டைம், டேட்டு, இயர் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ அது எப்படி பார்க்குறது அப்படின்னா மேலே யூடியூப் சேனல்லே மேலே நம்ம டைப் பண்ணும்போது இதில் இருக்குது பாருங்கள், ஜாயின் ஜூன் 1, 2012ன்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து இங்கே நம்ம என்டர் பண்ணிடுறோம், ஜூன் 1, 2012, ஓகேங்களா? ஸோ டைம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இருக்கிற டைம் அப்படியே போட்டுருவோம், ஏன்னா அது கம்பல்சரி இல்லை. என்ன டைம் வந்து எந்த டைம் இது பண்ணுன்றது அதில் காட்டாது, டேட் மட்டும்தான் இருக்கும். ஸோ டைம் எது இருந்தாலும் நோ ப்ராப்ளம், சரிங்களா? செட் கொடுத்துருங்க. So next video posting device, நான் எதில் பண்ண போகிறேன், ஆண்ட்ராய்டு மொபைலில் பண்ண போகிறேன், சரிங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா how many videos post per week. வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் மேக் பண்ணலாம். மேக்ஸிமம் நம்ம ஒரு நாளைக்கு 1 இல்லை 2 கூட பண்ணலாம். ஒரு 10லேருந்து 15 கூட பண்ண முடியும் நம்மளால். ஸோ நம்ம ஒரு வீக்லி தினமும் 1ன்னு கூட போட்டுக்குவோம், 7ன்னு போட்டுக்குவோம். சரிங்களா? ஸோ 6 7 அந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அது போட்டுக்கலாம். நான் 7 போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து சப்மிட் கொடுத்துருங்க. ரைட்டுங்களா? ஏன்னா ரொம்ப லேட் பண்ணிங்க அப்படின்னா எரர் ஆகிடும். ஓகே, நமக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஓகே கைஸ், ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து form ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் திரும்பவும் இது கேட்டகரிலேயே போனீங்க அப்படின்னா நம்ம ஃபில் பண்ண ஆப்ஷன் நம்மளுக்கு காட்டும். ஸோ நம்ம கொடுத்துருக்கிற எல்லா விஷயமும் கம்பெனியில் செக் பண்ணி பார்ப்பாங்க. கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் கிடைக்கும், நம்ம ஒர்க் பண்ணலாம். இல்லை இதில் வந்து கரெக்டான டீட்டெயில்ஸ் கொடுக்கல, கரெக்டான டீட்டெயில் மீன்ஸ் நம்ம ஃபேஸ்புக்கு வந்து இன்ஸ்டாகிராமும் கொடுக்குறோம் இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக இருக்குது, நம்ம இதுக்கு முன்னே போட்ட விஷயம்லாம் கண்டென்ட்லாம் ஓரளவுக்கு இருக்குது, குவாலிட்டியாக இருக்குன்னா நம்ம எலிஜிபிள் ஆகிடுவோம், நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அதே போல் நம்ம டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரும் சேம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து யூடியூப் சேனல் தான், அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் தான், ஃபேஸ்புக்கு தான் எடுத்து நம்ம போட்டோம். பட் அதில் என்ன நடக்க போகுது அப்படின்னா